பரிசுத்த வேதாகமம் பழகிய ஏற்பாடு ஒன்று ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் சீரியருக்கும் இஸ்ரவேலருக்கும் மூன்று வருஷம் யுத்தமில்லாமல் இருந்தது மூன்றாம் வருஷத்திலே யூதாவின் ராஜாவாகிய யோசபாத் இஸ்ரவேலின் ராஜாவினிடத்திற்கு போயிருக்கும் போது இஸ்ரவேலின் ராஜா தன் ஊழியக்காரரை நோக்கி உள்ள ராமோத் நம்முடையதென்று அறியீர்களா நாம் அதை சீரியா ராஜாவின் கையிலிருந்து பிடித்துக்கொள்ளாமல் கொள்ளாமல் சும்மா இருப்பானேன் என்று சொல்லி யோசபாத்தை நோக்கி உள்ள ராமோத்தின் மேல் யுத்தம் பண்ண என்னோட கூட வருகிறீரா என்று கேட்டான் யோசபாத் இஸ்ரேலின் ராஜாவை நோக்கி நான் தான் நீர் என்னுடைய ஜனங்கள் உம்முடைய ஜனங்கள் என்னுடைய குதிரைகள் உம்முடைய குதிரைகள் என்றான் பின்னும் யோசபாத் இஸ்ரவேலின் ராஜாவை பார்த்து கர்த்தருடைய வார்த்தையை இன்றைக்கு விசாரித்து அறியும் என்றான் அப்பொழுது இஸ்ரவேலின் ராஜா ஏறக்குறைய நானூறு தீர்க்கதரிசிகளை கூடிவர செய்து நான் கீழையாத்திலுள்ள ராமோத்தின் மேல் யுத்தம் பண்ண போகலாமா போகலாகாதா என்று அவர்களை கேட்டதற்கு அவர்கள் போம் ஆம்பவர் ராஜாவின் கையில் ஒப்புக்கொடுப்பார் என்றார்கள் பின்பு யோசபாத் நாம் விசாரித்து அறிகிறதற்கு இவர்களை அல்லாமல் கர்த்தருடைய தீர்க்கதரிசி வேறே யாராகிலும் இங்கே இல்லையா என்று கேட்டான் அப்பொழுது இஸ்ரவேலின் ராஜா யோசபாத்தை நோக்கி கர்த்தரிடத்தில் விசாரித்து அறிகிறதற்கு இம்லாவின் குமாரனாகிய மிகாயா என்னும் இன்னும் ஒருவன் இருக்கிறான் ஆனாலும் நான் அவனை பகைக்கிறேன் அவன் என்னை குறித்து நன்மையாக அல்ல தீமையாகவே தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் என்றான் அதற்கு யோசபாத் ராஜா அப்படி சொல்ல வேண்டாம் என்றான் அப்பொழுது இஸ்ரேலின் ராஜா பிரதானிகளில் ஒருவனை கூப்பிட்டு இம்லாவின் குமாரனாகிய மிகாயாவை சீக்கிரமாய் அழைத்து வா என்றான் இஸ்ரேலின் ராஜாவும் யூதாவின் ராஜாவுமாகிய யோசபாத்தும் சமாரியாவின் ஒளிமுக வாசலுக்கு முன்னிருக்கும் விசாலத்திலே ராஜவஸ்திரம் தரித்து கொண்டவர்களாய் அவரவர் தம் தம் சிங்காசனத்தில் உட்கார்ந்திருந்தார்கள் சகல தீர்க்கதர்சிகளும் அவர்களுக்கு முன்பாக தீர்க்கதர்சனம் சொன்னார்கள் கேனானாவின் குமாரனாகிய சித்தேக்கியாய் தனக்கு இருப்பு கொம்புகளை உண்டாக்கி இவைகளால் நீர் சீரியரை முட்டி மூலமாக்கி போடுவீர் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றான் சகல தீர்க்கதரிசிகளும் அதற்கு இசைவாக தீர்க்கதரிசனம் தரிசனம் சொல்லி உள்ள ராமோத்துக்கு போம் உமக்கு வாய்க்கும் கர்த்தர் அதை ராஜாவின் கையில் ஒப்புக்கொடுப்பார் என்றார்கள் மீகாயாவை அழைக்கப் ஆள் அவனுடன் பேசி இதோ தீர்க்கதரிசிகளுடைய வார்த்தைகள் ஏக வாக்காய் ராஜாவுக்கு நன்மையாயிருக்கிறது உன்னுடைய வார்த்தையும் அவர்களில் ஒருவர் வார்த்தையைப் போல இருக்கும்படி நன்மையாக சொல்லும் என்றான் அதற்கு மிகாயா கர்த்தர் என்னிடத்தில் சொல்வதையே சொல்வேன் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன் என்றான் அவன் ராஜாவினிடத்தில் வந்தபோது ராஜா அவனை பார்த்து மிகாயாவே நாங்கள் உள்ள ராமத்தின் மேல் யுத்தம் பண்ண போகலாமா போகலாகாதா என்று கேட்டான் அதற்கு அவன் உமக்கு வாய்க்கும் கர்த்தரதை ராஜாவின் கையில் ஒப்புக்கொடுப்பார் என்றான் ராஜா அவனை பார்த்து நீ கர்த்தருடைய நாமத்திலே உண்மையை அல்லாமல் வேறொன்றையும் என்னிடத்தில் சொல்லாதபடிக்கு நான் எத்தனை தரம் உண்மை ஆணையிடுவிக்க வேண்டும் என்று சொன்னான் அப்பொழுது அவன் இஸ்ரவேலர் எல்லாரும் மெய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல மலைகளிலே சிதறப்பட்டதைக் கண்டேன் அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு எஜமான் இல்லை அவரவர் தம் தம் வீட்டிற்கு சமாதானத்தோடே திரும்பக்கடவர்கள் கடவர்கள் என்றார் என்று சொன்னான் அப்பொழுது இஸ்ரேலின் ராஜா யோசபாத்தை நோக்கி இவன் என்னை குறித்து நன்மையாக அல்ல தீமையாகவே தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் என்று நான் உன்னோடே சொல்லவில்லையா என்றான் அப்பொழுது அவன் சொன்னது கர்த்தருடைய வார்த்தையை கேளும் கர்த்தர் தம்முடைய சிங்காசனத்தின் சிங்காசனத்தின்மேல் வீழ்ச்சியிருக்கிறதையும் பரமசேனையெல்லாம் அவரிடம் அவர் வலது பக்கத்திலும் அவர் இடது பக்கத்திலும் நிற்கிறதையும் கண்டேன் அப்பொழுது கர்த்தர் ஆகா போய் கீலையாத்திலுள்ள இராமத்தில் விழும்படிக்கு அவனுக்கு போதனை செய்கிறவன் யார் என்று கேட்டதற்கு ஒருவன் இப்படியும் ஒருவன் அப்படியும் சொன்னார்கள் அப்பொழுது ஒரு ஆவி புறப்பட்டு வந்து கர்த்தருக்கு முன்பாக நின்று நான் அவனுக்கு போதனை செய்வேன் என்றது எதினால் என்று கர்த்தர் அதைக் கேட்டார் அப்பொழுது அது நான் போய் அவனுடைய தீர்க்கதரிசிகள் தரிசிகள் எல்லாரின் வாயிலும் பொய்யின் ஆவியாய் இருப்பேன் என்றது அதற்கு அவர் நீ அவனுக்கு போதனை செய்து அப்படி நடக்க பண்ணுவாய் போய் அப்படி செய் என்றார் ஆதலால் கர்த்தர் பொய்யின் ஆவியை இந்த உம்முடைய தீர்க்கதரிசிகளாகிய இவர்கள் எல்லாருடைய வாயிலும் கட்டளையிட்டார் கர்த்தர் உம்மை குறித்து தீமையாக சொன்னார் என்றான் அப்பொழுது கேனானாவின் குமாரனாகிய சித்தேக்கியா கிட்டே வந்து மீகாயாவை கன்னத்தில் அடித்து கர்த்தருடைய ஆவி எந்த வழியா என்னை விட்டு உன்னோடே பேசும்படி வந்தது என்றான் அதற்கு மீகாயா நீ ஒழித்து கொள்ள உள்ளறையிலே பதுங்கும் அந்நாளிலே அதை காண்பாய் என்றான் அப்பொழுது இஸ்ரவேலின் ராஜா மீகாயாவை பிடித்து அவனை பட்டணத்துத் தலைவனாகிய அம்மோனிடத்திற்கும் ராஜாவின் குமாரனாகிய யோவாசிடத்திற்கும் திரும்ப கொண்டு போய் இவனை சிறைச்சாலையிலே வைத்து நான் சமாதானத்தோடே வருமளவும் இவனுக்கு இடுக்கத்தின் அப்பத்தையும் இடுக்கத்தின் தண்ணீரையும் சாப்பிடக் கொடுங்கள் என்று ராஜா சொன்னார் என்று சொல்லுங்கள் என்றான் அப்பொழுது மீகாயா நீர் சமாதானத்தோடு திரும்பி வருகிறது உண்டானால் கர்த்தர் என்னை கொண்டு பேசினதில்லை என்று சொல்லி ஜனங்களே நீங்கள் எல்லாரும் இதை கேளுங்கள் என்றான் பின்பு இஸ்ரவேலின் ராஜாவும் யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தும் உள்ள ராமோத்துக்கு போனார்கள் இஸ்ரவேலின் ராஜா யோசபாத்தை நோக்கி நான் வேஷம் மாறி யுத்தத்தில் பிரவேசிப்பேன் நீரோ ராஜவஸ்திரம் தரித்திரும் என்று சொல்லி இஸ்ரவேலின் ராஜா வேஷம் மாறி யுத்தத்தில் பிரவேசித்தான் சீரியாவின் ராஜா தனக்கு இருக்கிற ரதங்களின் முப்பத்திரண்டு தலைவரையும் நோக்கி நீங்கள் சிறியவரோடும் பெரியவரோடும் யுத்தம் பண்ணாமல் இஸ்ரவிலின் ராஜா வருவனோடே மாத்திரம் யுத்தம் பண்ணுங்கள் என்று கட்டளையிட்டு இருந்தான் ஆதலால் ரதங்களின் தலைவர் யோசபாத்தை காண்கையில் இவன்தான் இஸ்ரேவிலின் ராஜா என்று சொல்லி யுத்தம் பண்ண அவனுக்கு நேராக சாய்ந்து வந்தார்கள் அப்பொழுது யோசபாத் கூக்குரலிட்டான் இவன் இஸ்ரவேலின் ராஜா அல்ல என்று ரதங்களின் தலைவர் கண்டு அவனை விட்டு விலகிப் போனார்கள் ஒருவன் நினையாமல் வில்லை நானேச்சு எய்தான் அது இஸ்ரவேலின் ராஜாவினுடைய கவசத்தின் சந்துக்குள் பட்டது அப்பொழுது அவன் தன் சாரதியை பார்த்து நீ திருப்பி என்னை இராணுவத்துக்கு அப்பால் கொண்டு போ எனக்கு பட்டது என்றான் அன்றைய தினம் யுத்தம் அதிகரித்தது ராஜாவை சீரியருக்கு எதிராக ரதத்தில் நிறுத்தி வைத்தார்கள் சாயங்காலத்திலே அவன் இறந்து போனான் காயத்தின் ரத்தம் ரதத்தின் தட்டிலே வடிந்தது பொழுது போகும்போது அவரவர் தம்தம் பட்டணத்திற்கும் அவரவர் தம்தம் தேசத்திற்கும் போகலாம் என்று இராணுவத்தில் பறைசாற்றப்பட்டது அப்படியே ராஜா இறந்த பின்பு சமாரியாவுக்கு கொண்டு வரப்பட்டான் ராஜாவை சமாரியாவில் அடக்கம் பண்ணினார்கள் அந்த ரதத்தையும் அவனுடைய கவசத்தையும் சமாரியாவின் குலத்திலே கழுவுகிறபோது கர்த்தர் சொல்லியிருந்த வார்த்தையின்படியே நாய்கள் அவன் இரத்தத்தை நக்கினது ஆகாபின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் செய்தவையாவும் அவன் கட்டின தந்த அரண்மனையின் வரலாறும் அவன் கட்டின எல்லா பட்டணங்களின் வரலாறும் இஸ்ரவேல் ராஜாக்களின் நாலாகவ புஸ்தகத்தில் அல்லவோ எழுதியிருக்கிறது ஆகாப் தன் பிதாக்களோடு நித்திரையடைந்த பின் அவன் குமாரனாகிய அகசியா அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான் ஆசாவின் குமாரனாகிய யோசபாத் இஸ்ரேவியலின் ராஜாவாகிய ஆஹாப்பின் நாலாம் வருஷத்தில் யூதாவின் மேல் ராஜாவானான் யோசபாத் ராஜாவாகிறபோது முப்பத்தைந்து வயதாக இருந்து இருபத்தைந்து வருஷம் எருசலேமில் ராஜ்ஜியபாரம் பண்ணினான் சில்கியின் குமாரத்தியாகிய அவனுடைய தாயின் பேர் அசுபால் அவன் தன் தகப்பனாகிய ஆசாவின் வழிகளிலெல்லாம் நடந்தான் அவன் அதை விட்டு விலகாமல் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான் ஆகிலும் மேடைகள் தகர்க்கப்படவில்லை ஜனங்கள் இன்னும் மேடைகளின் மேல் பலியிட்டு தூபம் காட்டி வந்தார்கள் யோசபாத் இஸ்ரவேலின் ராஜாவோடே சமாதானமாயிருந்தான் யோசபாத்தின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் காட்டிய வல்லமையும் அவன் தண்ணின யுத்தமும் யூதாவுடைய ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில் அல்லவோ எழுதியிருக்கிறது தன் தகப்பனாகிய ஆசாவின் நாட்களில் மீதியாய் விட்டிருந்த இலச்சியான புணர்ச்சிக்காரரையும் அவன் தேசத்திலிருந்து அற்றுப்போகப் பண்ணினான் அப்பொழுது ஏதோமில் ராஜா இல்லை பிரதிராஜா ஒருவன் இருந்தான் பொண்ணுக்காக ஓபியிருக்கு போகும்படி யோசபாத் தர்ஷீஷ் கப்பலை செய்தான் ஆனால் அவைகள் போகவில்லை அவைகள் கே பேரிலே உடைந்து போயின அப்பொழுது ஆகாபின் குமாரனாகிய அகசியா யோசபாத்தை நோக்கி என் வேலைக்காரர் உம்முடைய வேலைக்காரரோடும் கூட கப்பலிலே போகட்டும் என்றான் அதற்கு யோசபாத் சம்மதிக்கவில்லை யோசபாத் தன் பிதாக்களோடு நித்திரையடைந்து தாவீதின் நகரத்திலே தன் பிதாக்களோடு அடக்கம் பண்ணப்பட்டான் அவன் குமாரனாகிய யோராம் அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான் ஆகாப்பின் குமாரனாகிய அகசியா யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தின் பதினாலாம் வருஷத்திலே சமாரியாவில் ராஜாவாகி இஸ்ரவேலின் மேல் இரண்டு வருஷம் ராஜ்யபாரம் பண்ணி கர்த்தரின் பார்வைக்கு புல்லாப்பானதைச் செய்து தன் தகப்பன் வழியிலும் தன் தாயின் வழியிலும் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரன் எரோபயாமின் வழியிலும் நடந்து பாகாலை சேவித்து அவனை பணிந்து கொண்டு தன் தகப்பன் செய்தபடியெல்லாம் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு கோபமுண்டாக்கினான்